யாரும் சத்தம் சைலண்ட், பேசாத சைலண்ட். கற்பக நிழல் தரும் அற்புத அவதனி வீற்றிருக்கும் ஏழைய பெரியவர்களுக்கும் எமதரிய சகோதர சகோதரிகளுக்கும் இள மகனை போருக்கு அனுப்பி எதின் உடலை தாறு மாறாக கூறு போட்டு வாடா என்று சொல்லி தமிழ் வர உதித்துவிட்டு ஓடி விளையாடு பாப்பா, இனி ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என பாரதியார் பாட்டுக்கு பெருமை தேடி தந்த சிறுமி சிறுமிகளுக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். இங்கு அமர்ந்திருக்க சபையோருக்கு அனைவருக்கும் என் முதல் கண் நன்றி வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், செய்யாறு வட்டம், குரும்பூர் கிராமம், ராஜேஸ்வரி நாடக மன்றம். ராஜேஸ்வரி நாடக மன்றம். ராஜேஸ்வரி நாடக மன்றம். எங்கள் கம்பெனி உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம், செய்யாறு வட்டம், குரும்பூரை சேர்ந்த உயர் திரு நாகராஜன் அவர்கள். எங்கள் கம்பெனி தலைவர் திருவண்ணாமலை மாவட்டம், செய்யாறு வட்டம், குரும்பூரை சேர்ந்த உயர் திரு சுந்தரமூர்த்தி அவர்கள். எங்கள் கம்பெனி ஆசிரியர் காஞ்சிபுரம் மாவட்டம், உத்தரமல்லூர் வட்டம், பாப்பாகுளம் கிராமம், உயர் திரு ஆசிரியர், ரேடியோ புகழ் பெற்றவர், டிவி புகழ் பெற்றவர், தமிழ்நாடு அரசு கலை நன்மணி விருது பெற்றவர், எங்கள் பாப்பாகுளத்தை சேர்ந்த ஹார்மோனிஸ்டர் ஏ மணி ஆசிரியர். எங்கள் கம்பெனி நிர்வாகி திருவண்ணாமலை மாவட்டம், செய்யாறு வட்டம், குன்னத்தூரை சேர்ந்த உயர் திரு சாமிநாதன் அவர்கள். இவர்கள் பாட்டியரால் இன்று இரவு இந்த மேடையிலே நடத்தக்கூடிய நாடகம் பெயர் என்னவென்றால் பத்மாவதி திருக்கல்யாணம். பத்மாவதி திருக்கல்யாணம். பத்மாவதி திருக்கல்யாணம்.
பத்மாவதி திருக்கல்யாணம் எனும் நாடகத்தை நடத்த முன்வந்திருப்பதினால் இதில் எந்த விதமான குற்றங்கள் இருந்த போதிலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்துவிட்டால் அதை எவ்வாறு அனுசரித்து ஆதரிக்கின்றீர்களோ அதே போல் என்னையும் என் பின்வரும் நடிகரையும் மனமாற மன்னிக்குமாறு பணியபடி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நடக்களிக்கும் நல்ல சிறந்த நாட்டு
நடக்கிறது நல்ல வணக்கம்.
நடக்களிக்கும் நல்ல சிறந்த நாட்டு மாணவர் வணக்கம்.
நடக்கிறது நல்ல நாட்டு மக்களுக்கு வணக்கம்.
கண்டிப்பாக நாடகம் நல்ல ஒரு படுக்கும் வணக்கம்.
ராஜேஸ்வரி எங்க தமிழ் கலந்து விட்டார். ராஜேஸ்வரி எங்க தமிழ் கலந்து விட்டார்.
அச்சு போரிந்த வண்டி, அச்சு போரிந்த வண்டி, ஆறுக்கள் போட வண்டி, கட்டுக்கள் யாத்திரை வண்டி, பெருமை தந்த தாலிப்போன் பார்த்தாரடி. எத்தனை காலத்தால் ஏமாற்றுவார்கள் நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை காலத்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை காலத்தால் ஏமாற்றுவார்கள் நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை காலத்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எந்த பிள்ளை ஏமாற்றினால் உயிரை போவது தாயிரோ? எந்த பிள்ளை ஏமாற்றினால் உயிரை போவது தாயிரோ?
அவசரகாமி பெற்றா ஆறுமுகமான கந்தா.
அம்பத்திலே கால் பெற்றா ஆறுமுகமான கந்தா.
அபசுரகாமி பெற்றா ஆறுமுகமான கந்தா.
அம்பத்திலே காவி பெற்ற ஆறுமுகமான கந்தா.
அம்மா சிவ காமி பெற்றா ஆறுமுகமான கந்தா.
அம்பத்திலே காவி பெற்ற ஆறுமுகமான கந்தா.
அம்மா சிவ காமி பெற்றா ஆறுமுகமான கந்தா.
பசியால் உடம்பெழுத்து யார் அமுதளிப்பார்?
பசியா கூட விழுந்து அருசியாய் அமுதளிப்பாய்.
பசியால் உடம்பெழுத்து யார் அமுதளிப்பார்? சைக்கிள் பாலு
சைக்கிள் பாடு பல்ச கமராசி கமராசி சைக்கிள் பாடு.
காக்குடு பாட்டு தர கண்களிப்பார் தபக்காரே. காக்குடு பாட்டு தர கண்களிப்பார் தபக்காரே. பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லோரும் அமைதி கொள்ளுமாறு படியப்படி கேட்டுக்கொள்கிறேன். அமைதி, அமைதி, அமைதி. அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அவர் அங்கிருந்து விட்டார் எங்கள் கலை ரசிக்கும்.
அன்பு கொண்ட வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அவள் இருந்தால்
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அவன் அன்பு விட்டால் எங்கள் தமிழ்
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அவனிய அருள்தார் எங்கள் கண்கள்.
எங்குமே கேட்டதில்லை இது போல கூட்டம்.
கூட்டமே. ஆ, ஆ, ஆ.